இன்னைக்கு அண்ணன் எப்ப ஏந்திரிப்பான், திண்ணை எப்ப காலியாகும், நம்ம எப்ப இடம் பிடிக்கலாம்னு நினைக்கிறாங்க.
சென்னையில இருந்து ஏந்திரிச்சு
அண்ணனுக்கு என்ன ஒரு மன கஷ்டம் வந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து உட்காரவங்க யாரும் யோசிக்கிறது.
வச்சா இல்லை.
முப்பத்தி ரெண்டு டன், முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு டன்னு. அதுக்கு நம்ம கிட்ட வீடியோ ஆதாரமும் இருக்கு, ஆடியோ ஆதாரமும் இருக்கு. இன்னும் இந்த நிறுவனம் உடனடி நடவடிக்கை எடுத்து அந்த ஓட்டுநருக்கான சரியான ஊதியம் தரவில்லைன்னா அந்த நிறுவனத்தோடைய பெயர்ல இன்னும் ஆதாரங்கள் நிறைய இந்த வெளியே வந்து. All India National Highway Drivers Union நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் அனைவருக்கும் ஆர் பெரியசாமியின் பணிவான காலை வணக்கங்கள். இன்று என்ன பிரச்சனை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர் தலை அலுவலகமா வச்சு எஸ்விடி ராமஜெயம் டிரான்ஸ்போர்ட்டை தான் நம்ம பேச போறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு வண்டி பக்கம் அந்த எஸ்விடி ராமஜெயத்துல வந்து வச்சிருக்காங்க. அதுல நடந்த ஒரு சம்பவம் நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுக்கு மிகவும் வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆயிரத்தி அறுநூறு ஓட்டுநர்களுக்கு வந்து வேலை தரக்கூடிய ஒரு நிறுவனம் இந்த மாதிரி செயல்படுதா அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப மனவேதனையா இருக்கு. நண்பர்களே, இந்த பதிவை பாருங்க. பார்த்துட்டு நம்ம All India National Highway Drivers யூனியன்ல இருக்கக்கூடிய நம்ம ஓட்டுநர்கள் அனைவரும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப் எல்லாத்துலயுமே ஷேர் பண்ணுங்க. எல்லாத்துலயும் ஷேர் பண்றதுக்கு இந்த வீடியோ பதிவு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. பண்ணாதான் நம்ம நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரும். இன்னைக்கு அண்ணன் எப்ப ஏந்திரிப்பான், திண்ணை எப்ப காலியாகும், நம்ம எப்ப இடம் பிடிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அதே அண்ணன் ஏந்திரிச்ச அந்த திண்ணையில இருந்து ஏந்திரிச்ச அண்ணனுக்கு என்ன ஒரு மன கஷ்டம் வந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து உட்காரவங்க யாரும் யோசிக்கிறதே இல்லை. நாளைக்கு அவரும் ஏந்திரிப்பாரு, இன்னொருத்தவங்க உட்காருவாங்க. நம்ம உழைக்கக்கூடிய உழைப்பு நம்ம வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும், இங்க விட்டுட்டு போகக்கூடாது. நம்மளை நம்பி குடும்பம், பிள்ளைங்க, குழந்தைங்க எல்லாமே இருக்காங்க. அந்த குழந்தைங்களுக்கு அந்த பணம் எடுத்துட்டு போய் கொடுக்கணும். படிப்பு செலவுக்கு, வீட்டு செலவுக்கு, சாப்பாட்டுக்கு கொடுக்கணும். கஷ்டப்பட்டு ஓட்டிட்டு இந்த மாதிரி விட்டுட்டு போறது வந்து ரொம்ப மனவேதனையா இருக்கு. அந்த நிறுவனத்துல ஒரு லோடு வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க. மங்களூர்ல இருந்து இந்துப்பூருக்கு ஒரு காயில் லோடு, ஒரு காயில் வச்சா முப்பத்தி ரெண்டு டன்னு, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு டன்னு. அதுக்கு நம்ம கிட்ட வீடியோ ஆதாரமும் இருக்கு, ஆடியோ ஆதாரமும் இருக்கு. இன்னும் இந்த நிறுவனம் உடனடி நடவடிக்கை எடுத்து அந்த ஓட்டுநருக்கான சரியான ஊதியம் தரவில்லைன்னா அந்த நிறுவனத்தோடைய பெயர்ல இன்னும் ஆதாரங்கள் நிறைய இந்த வெளியே வந்துகிட்டு இருக்கும்.
ஒரு ஓட்டுநருக்கு ஒரு மரியாதையை சரியான முறையில கொடுக்கல. கருப்பசாமிங்கிற ஒரு ஓட்டுநர் தேனி மாவட்டத்தை சார்ந்த சின்னமனூர், தேனி மாவட்டம் சின்னமனூர் சார்ந்த அந்த ஓட்டுநர் ரெண்டரை வருஷம் அந்த நிறுவனத்துல வேலை பார்த்திருக்காரு. ஆனா ரெண்டரை வருஷம் நிறுவனத்துல வேலை பார்த்திருக்காரு. அந்த நிறுவனத்துல வந்து சரியா இருந்திருக்காங்க. ஏன்னா அவரு எந்த ஒரு கேஸும் வாங்குறதில்ல, கரெக்டா போயிட்டு இருந்தாரு. இப்போ அந்த ஆர்டிஓ, என்ன ஆர்டிஓ சொன்னீங்க?
கட்டுவாடா.
கட்வாடா ஆர்டிஓ நாலு மாசமா சரியா இவங்க மாமூல் தரல. பெரும்பாலும் பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து எந்த வழியில அதிகமா அவங்க வண்டி ஓடுதோ அந்த ஆர்டிஓக்கு வந்து மாமூல் கொடுத்து கரெக்ட் பண்ணிக்குவாங்க. ஏன் வண்டிக்கு கேஸ் போடாதீங்க, வண்டி பாஸ் ஆனா என்ட்ரி கொடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசிக்குவாங்க. ஆனா இவங்க வந்து சரியா வந்து அந்த ஆர்டிஓக்கு வந்து மாமூல் தரல. இன்னும் சொல்ல போனோம்னா அந்த ஆர்டிஓ வந்து பழைய ஆர்டிஓ வந்து அந்த இடத்துல இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி நாலு மாசம் ஆகி அந்த ஆர்டிஓக்கு வந்து புதுசா வந்த ஆர்டிஓக்கு வந்து மாமூல் தரல. மாமூல் தராதனால தலைவரை நீங்க வாங்க, உங்க டாக்குமெண்ட் கொண்டு வாங்க, உங்க நிறுவனத்துக்கு நான் யாருங்கிறத காட்டுறேன்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு வந்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து வருமானத்தை கொடுத்துருக்காரு. அரசாங்கத்துக்கு வருமானம் கொடுத்தது உன் வருமானம் போச்சு அப்படின்னா, இப்ப லாரி போட்டு ஓவர் ஓட்ட எந்த நிறுவனம் சொன்னாங்க, எந்த ஆர்டிஓ சொன்னாங்க, எந்த கவர்மெண்ட் சொல்லியிருக்கு? ஆயிரத்தி இரநூறு வண்டி வச்சு இவங்க ஓவர் ஓட்டிக்கிட்டு போனாங்கன்னா அடுத்து ரெண்டாயிரம் வண்டிக்கு லோடு இல்லாம பண்றதுதான் எஸ்விடி ராமஜெயத்தோடைய வேலையா? இல்ல கேக்குறோம். ஓட்டுநர்கள் என்ன இளிச்சவாய் பசங்களா? ஓட்டுநர்களுக்குன்னு வந்து குடும்பம் இல்லையா? ஓட்டுநர்களுக்குன்னு வந்து எந்த ஒரு வேலையும் இல்லையா? நீங்க அவர் உழைத்த உழைப்பு நார்மலா வந்து ஓட்டுனதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மலா அதுக்கு படிக்காசு போடுறது பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் படிக்காசு போட்டுக்கணும். ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனிங்கிறது வந்து முறையா வந்து இந்த தொழிலாளர்கள் நல வாரியம் ஆணையத்துல வந்து பர்மிஷன் கொடுத்து அது மூலியமா இங்க வண்டி ஓட்டக்கூடிய டிரைவர்களுக்கு வந்து தனியா ஒரு இண்டிவிஜுவல் இன்சூரன்ஸ் போடணும். அவங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் வந்து கொடுக்கணும், பர்மனண்ட் டெம்பரவரி அப்படிங்கறத கொடுக்கணும், அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் பென்ஷன் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து டிரைவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இயர் இயர் வருஷம் வருஷம் வந்து போனஸ் தரணும், அவங்களுக்கு யூனிஃபார்ம் தரணும். இது எந்த நிறுவனம் தராங்க, எந்த அரசாங்கம் கேக்குது? எல்லா இடத்துலயும் லஞ்சம் தட்டிடுறாங்க. பெரிய பெரிய முதலைங்களா லஞ்சம் தட்டி விட்டு அவங்க பாட்டு இருந்துக்கிறாங்க. இது பிரைவேட் லிமிடெட் கம்பெனி, எத்தனையோ மாநிலங்கள்ல இருந்து இங்க ஓட்டுறாங்க. இப்ப தமிழ்நாட்டுக்காரங்க வந்து இது பண்றதுனால தமிழ்நாட்டுக்காரங்களை வந்து வேலைக்கு எடுக்காம வேற மாநிலங்கள்ல இருந்து எடுக்கிறாங்க. வேற மாநிலங்கள்ல இருந்து எடுத்தா மட்டும் விட்டுருவோமா? நம்மளுடைய அமைப்பு ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா இருக்கு. All India National Highway Drivers Union இருக்கக்கூடிய இருபத்தெட்டு மாநிலங்களிலும் நம்மளுடைய அமைப்பு இருக்கு.
இருபத்தி எட்டு மாநிலங்களிலும் நம்மளோட அமைப்பு இருக்கு. நம்மளோட அமைப்பு கரெக்டா வந்து நம்ம நெடுஞ்சாலை ஓட்டுநர் பண்ணிட்டு போறோம். இந்த நிறுவனம் முறையா பாதிக்கப்பட்ட கருப்பசாமி ஓட்டுநருக்கு வந்து சரியான சேலரி போடணும். சேலரி போட்டிருக்காங்க பாருங்க. ஒரு ஆறு வீல ஓட்டுற டிரைவருக்கு கூட அந்த சேலரி வராதுங்க. ஒரு ஆறு வீல ஓட்டக்கூடிய ஒரு டிரைவர் கூட வராது. மங்களூர்ல இருந்து இந்துப்பூர் போனதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபா போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபா என்ன கணக்கு? கடன் கணக்கா? இங்க படி போட்டிருக்காங்க பாருங்க. இது ஒரு லைன் ஓட்டுற டிரைவரு மங்களூர்ல இருந்து இந்துப்பூருக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபான்னா யாராவது ஏத்துக்குவாங்களா? ஆறு வீல் ஓட்டுற டிரைவர் கூட அந்த சம்பளம் வராது. அந்த சம்பளத்துக்கு எந்த ஒரு பசங்களும் போக மாட்டாங்க. நம்ம டிரைவருங்க யாரும் போக மாட்டாங்க. அதுக்கு முறையா கொடுக்கக்கூடிய சம்பளம், நார்மலா கொடுக்கக்கூடிய சம்பளம் வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா தரணும். ஆனா கொடுத்துருக்கிற சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபா. அடுத்து பாருங்க, இதை பார்க்கும்போதே எனக்கு அவ்வளவு மனவேதனையா இருக்கு. நம்ம டிரைவருங்க வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டு இரவு பகல் பாராம, பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு மழை வெயில்னு பாராம இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுறாங்க. அவங்களுடைய ரத்தத்தை உரியக்கூடிய சில நிறுவனங்கள் தயவு செய்து மாறுங்க. இல்லைன்னா நீங்களே எங்க ஓட்டுநர்களை வந்து சாப்பாட்டுல விஷ வச்சு கொன்னுடுங்க. உங்களுக்குலாம் மனிதாபமே மனிதாபிமானமே இல்லை. டிரைவர் வந்து ரோட்ல கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுட்டு வரும்போதுதான் அந்த நிறுவனத்துல வந்து டிரான்ஸ்போர்ட்டை பாக்கிறதுக்குன்னே வந்து கிட்டத்தட்ட இருநூறு பேர் வேலை பார்க்கறாங்க. ஓட்டுநர்களை அவங்க சம்பாதிக்கக்கூடிய ஊதியமும் அவங்க கொடுக்கக்கூடிய வேலையும் அதன் மூலியமாக பயனடையக்கூடிய நபர்கள் இருநூறு பேர் வேலை பார்க்கறாங்க. அந்த இருநூறு பேர்த்துக்கான ஊதியம் யார் கொண்டாந்து தரது? அந்த ஓட்டுநர் ஓட்டுனாதான். அது கொஞ்சமாவது இந்த மூளையில எட்டணும். ஓட்டுநர் இல்லைன்னா நம்மளுக்கு இந்த இருநூறு பேர்த்துக்கு இங்க வேலை இல்லைன்னு நினைக்கணும். ஆனா ஓட்டுநரை மதிக்கிறது இல்லை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பெல்லாரியில இருந்து வித்துலா வித்துலாப்பூர் வித்துலாப்பூர் போனதுக்கு வந்து போட்டிருக்காங்க படி ஐயாயிரத்தி நூத்தி எழுவத்தி ரெண்டு ரூபா. ஐயாயிரத்தி நூத்தி எழுவத்தி ரெண்டு ரூபாங்கிறது வந்து பெல்லாரியில இருந்து ஹைதராபாத் வித்தலாப்பூர் போறது, அகமதாபாத் வித்தலாப்பூருக்கு நார்மலா போடக்கூடிய படி வந்து பத்தாயிரம் ரூபாய் போடணும்.
அகமாபாத்.
அப்படியே பாதிக்கு பாதி. அடுத்து வந்து மோர்பியில இருந்து பெங்களூர் வந்தது பதினஞ்சாயிரம் ரூபாய் போடணும். இவங்க போட்டுக்கிற படி ஏழாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா போட்டிருக்காங்க.
அடுத்து பெல்லாரி டு கோயம்புத்தூர் எழுநூறு கிலோமீட்டர் ஓட்டுற டிரைவருக்கு, பதினாறு வீல் ஓட்டுற டிரைவருக்கு உங்க போட்டுக்கிற படிகாசு வந்து பாத்தீங்கன்னா மூணாயிரத்தி எழுநூத்தி எழுபது ரூபா போட்டிருக்காங்க. நார்மலா போடக்கூடிய படி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா போடணும். அப்போ இவர் வந்து ஓவர் ஏத்த சொல்லுவாரு, ஆர்டிஓ வந்து கேஸ் போட்டா அது வந்து டிரைவர் தான் பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா டிரைவர் தான் நான் வரக்கூடிய மொத்த லாபத்தையும் எடுத்துட்டு போகக்கூடிய நபரு. லாபம் வரும்போது உங்களுக்கு தெரியலையா? அப்ப டிரைவருக்கு சேர்த்து கொடுத்துருக்கீங்களா? போன வருஷம் வந்து பார்த்தாங்கன்னா அவர் ஓட்டுனதுக்கு தீபாவளி போனஸ் வந்து ஏழாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. இந்த வருஷம் ஒரு வருஷம் இறங்காம ஓட்டியிருக்காரு அந்த டிரைவர். ஆனா அவருக்கு போனஸ் போடல. சார் போனஸ் போடல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நார்மலான அந்த படிக்காசாவது கொடுக்கலாமே. ஒரு மாசம் ஓட்டின பதினாறு வீலு டிரைவருக்கு சம்பளம் பாத்தீங்கன்னா அவங்க போட்டிருக்கிறது பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு ரூபா. இது லோக்கல்ல குட்டியான ஓட்டுற டிரைவர் வாங்கிட்டு போயிடுவாங்க. லோக்கல்ல குட்டியான ஓட்டுற டிரைவர் ஒரு நாளைக்கு ஏழுநூறு ரூபா எழுநூத்தி ஐம்பது ரூபா வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்ப அவங்களுக்கு மாசம் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா இருபத்தி மூணாயிரம் ரூபா வாங்கிட்டு போயிடுவாங்க. பதினாறு வீலு நேஷனல் பர்மிட் ஓட்டின டிரைவருக்கு இந்த சம்பளம்னா இந்த நிறுவனத்துல வேலை பார்க்கலாமா? இந்த நிறுவனத்துல வேலை பார்க்கலாமா? ஒரு பாண்டு வீல் ஓட்டுற டிரைவர் ஒரு மாசத்துக்கு டபுள் டிரைவரா ஓட்டினா கூட ஒரு மாசத்துக்கு வந்து இருபத்தெட்டாயிரம் ரூபாய் சம்பாதிப்பாங்க. பாண்டு வீல் ஓட்டுற டிரைவர் டபுள் டிரைவர் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் சம்பாதிப்பாங்க. பதினாறு வீல் ஓட்டினா சிங்கிள் டிரைவருக்கு இந்த சம்பளம். இது கொஞ்சமாவது ஏத்துக்கிற மாதிரி இருக்கா நண்பர்களே? பாருங்க. நீங்க பார்க்கக்கூடிய இந்த வீடியோ வந்து நம்மளுடைய ஓட்டுநர் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் அவங்களுடைய வீடியோ ஆதாரங்கள் இருக்கு. அடுத்த அடுத்த வீடியோல அது வரும். வீடியோ ஆதாரங்கள், வாய்ஸ் கால் ரெக்கார்டு இதெல்லாம் இருக்கு. அடுத்தடுத்த வீடியோல அது வரும், கண்டிப்பா வரும். அந்த நிறுவனத்தை பத்தி நீங்களே தெரிஞ்சுக்கிங்க. பெரிய வந்து நிறுவனம் பெரிதா பெரிதா இருந்தா போதாது. ஒரு வண்டி வச்சிருந்தாலும் அந்த வண்டியில ஓடக்கூடிய டிரைவருக்கு சரியான முறையில ஒத்துழைப்பு கொடுத்து, சரியான முறையில மரியாதை கொடுத்து, சரியான முறையில ஊதியம் கொடுத்து அனுப்பணும். அதுதான் தலை சிறந்த உரிமையாளருக்கு அழகு. ஆயிரத்தி அறுநூறு வண்டி வச்சிருந்தா இந்த மாதிரி பண்ணா எந்த ஓட்டுநர் இருப்பாங்க? அதே நான் கேட்டேன் அந்த நிறுவனத்துல, சரி இந்த டிரைவருக்கு இந்த சம்பளங்கிறீங்க, உடனே அஞ்சே நிமிஷத்துல இன்னொரு டிரைவருடைய சேலரி ஸ்லிப்பை வந்து எடுத்துட்டு வாங்க, இந்த சம்பளமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. ஆனா கொண்டு வரல. காரணம், அந்த டிரைவருடைய முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கேஸ் போட்ட அந்த கேஸ்ல இவங்க அப்படியே வந்து டிரைவருடைய காசை வந்து சம்பள படிகாசை வந்து அப்படியே குறைச்சிருக்காங்க. கேட்டா நாங்க பொருளுக்கு ஏத்த மாதிரி வாடகை தருவோம் அப்படிங்கிறார்.
அவர் ஃப்ரீயா கூட ஓட்டட்டும், அந்த உரிமை அவங்க அவங்களுடைய இதாச்சு, அவங்களுடைய கம்பெனி ஆச்சு, அவங்களுடைய கான்ட்ராக்டர் ஆச்சு, அவங்க ஃப்ரீயா கூட ஓட்டட்டும். ஆனா ஓட்டுநருக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்க வேண்டியதான சம்பளத்தை. நான் கேட்டா இது நான் கம்மியா ஓட்டணும், நீ கம்மியா ஓட்டுப்பா, இல்ல நீ காசு வாங்காம கூட ஓட்டுங்க. ஆனா டிரைவருக்கு கொடுக்க வேண்டிய காசை ஒழுங்கா கொடுக்கணும்ல. கேட்டிருக்கோம். கண்டிப்பா நம்ம ஓட்டுநர் நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுடைய நூறு சதவீத நம்பிக்கையில இந்த அமைப்பை எடுத்துட்டு போவோம். நம்ம முறையா போவோம், அடிதடிக்கு போக வேணாம், அராஜகத்துக்கு போக வேணாம். உண்மை என்னவோ அந்த உண்மையை உறக்க சொல்லி நம் ஓட்டுநர்கள் சமுதாயத்தை உயர்த்துவோம். இதை எல்லாருக்கும் ஃபார்வர்டு பண்ணுங்க. நம்ம ஓட்டுநருக்கு நல்லது நடக்கணும். அங்க இருக்கக்கூடிய ஆயிரத்தி இருநூறு ஓட்டுநருக்கும் நல்லது நடக்கணும். அந்த அளவுக்கு இதை ஃபார்வர்டு பண்ணி நம் ஓட்டுநர்கள் சமுதாயத்தை ஒன்றிணைப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.